ஸ்டோன்ஸ் வந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அது வந்து ரியல் ஸ்டோன்ஸாக இருக்கணும். கண்டிப்பாக ஜாதக கட்டத்தை அனலைஸ் பண்ணி அதுக்குள்ள அவங்களுடைய நவரத்தினங்கள் என்னன்றதை நம்ம கொடுப்போம். ஆனா ராகு உங்க ஜாதகத்துல 8வது இடத்துல இருக்கு, அவர் வந்து கெட்டவன். ஸோ அவருக்கு கெட்டது பண்ணுவாரு. அந்த சமயத்துல நீங்க ராகு கல் கொடுத்தா அந்த டைம்ல அவங்களுக்கு கெடுதல் தான் நடக்கும். ஆக்சுவலா நெகட்டிவ்ன்றது வந்து இம்மீடியட்டா தெரிஞ்சிடும். ஆனா பாசிட்டிவ் தெரியறதுக்கு டைம் ஆகும். மோதிர விரல் மாத்திரம் ஸ்பெஷலா நீங்க டைமண்ட் போடலாம், எம்ராய்ட் போடலாம், எந்த ஸ்டோன் வேணாலும் போடலாம். ஏன்னா இது டைரக்டா கனெக்ட் டு பிரெயின், ஹார்ட் எல்லாத்தையோட கனெக்ட் ஆகுது.
கோடான கோடி தினகரனின் அன்பு ரசிக பெருமக்களுக்கு இனிய வணக்கம். வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். போர்க்களம் மாறலாம், போர்கள் தான் ஓயுமா? இந்த வாழ்க்கை போராட்டத்துல தினம் தினம் வெற்றி பெறுவது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிங்க. ஆனா இந்த கேள்விக்குறியை ஆச்சரியக்குறியாக மாற்றக்கூடிய வகையில இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன? அது நமக்கு கிடைக்குமா? நாம எப்படி செயல்படுத்தணும்? இது குறித்த $1 மில்லியன் ஆன்சரை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காங்க ஜோதிட வல்லுனர், வாஸ்து நிபுணர், எண்கணித வல்லுனர், rasikal expert doctor Helen Gee அவர்கள். வாங்க நேர்களே, மேடம் சந்திப்போம். வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா மேம்?
வணக்கம் சரண்யா, நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். உங்களை பார்க்கும் போதே ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குது மேம். நிஜமாவே மேம், வாழ்க்கை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க எக்கச்சக்கமான பிரச்சனைகளை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிமிஷமும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் மேம் உண்மை. அதாவது ஸ்கூல் போற பிள்ளைங்கன்னா அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு பிரச்சனை, அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கு அப்புறம் கல்யாணம், அதுக்கப்புறம் குழந்தைங்க, வேலை, காசுன்னு ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு பிரச்சனையும் வரத்தான் செய்யுது இல்லைங்களா? இதற்கு ஒரு தீர்வா நீங்க வந்து ஒரு அற்புதமான பொக்கிஷத்தை நீங்க சொல்றதை நான் கேள்விப்பட்டிருக்கேன் மேம். அது என்ன அப்படிங்கறத நம்ம நேயர்களுக்கு நீங்களே சொல்லுங்க
ஸோ ஸ்டோன்ஸ் வந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அது வந்து ரியல் ஸ்டோன்ஸாக இருக்கணும். ஸோ ரியல் ஸ்டோன்ஸ் வந்து அந்த எனர்ஜி சேவர் தான் சொல்லுவோம். ஸோ அந்த எனர்ஜியை வந்து நம்ம கைக்குள்ளே வச்சுக்கிறது, கையில் போட்டுக்கிறதும் அது வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் கொடுக்கும்.
மேம். எனக்கு ரொம்ப நாளா இந்த சந்தேகம், இத்தினூண்டு கல்லு இவ்வளவு பெரிய மனித வாழ்க்கையை எப்படி மாத்தும்?
கரெக்டான கேள்வி. ஆக்சுவலாக என்னன்னா, இத்தனோண்டு கல் நம்ம என்னன்னா நிறைய பேர் வந்து 10 கேரட்டு 20 கேரட் போடணும் அவசியம் இல்லை. இப்போ வைரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 சென்ட்ஸ் போட்டால் 24 ஹவர்ஸில் அதை வந்து வேலை பண்ணும். எப்படி அப்படின்னா, அது வந்து 600 ஆண்டுகளுக்கு முன் மேலே அதை வந்து அதை கார்பன் வந்து இப்போ வெறும் கறி அதை வந்து அந்த பவரை வந்து அந்த ஸ்டோன்ஸில் இறக்கி அது பவர் வச்சிட்ருக்கு. அதில் வந்து கலர்ஸ் இருக்குது. பட்டை தீட்டினதுக்கப்புறம் நிறைய கலர்ஸ்லாம் உங்களுக்கு அதில் வரும். அந்த மாதிரி அப்போல்லாம் சொல்லுவாங்க ப்ளூ ஜாக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளுடைய ராஜா ராணியெல்லாம் சாதாரண கல்லை அணிந்து கொண்டதே கிடையாது. சபையில் ஒரு ஜோதிடர் நிச்சயமாக இருப்பாங்க. அந்த ஜோதிடர் உங்களுக்கு இப்போ கால நேரம் சரியில்லை, இந்த கற்களை போடணும்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு வந்து ஏனோ தானோண்டு படித்தவங்களுக்கு இது தெரியாது. நான் வந்து ஜெமாலஜி வந்து ரொம்ப டீப்பாக நான் கற்றுட்ருக்கிறதுனால என்னால் வந்து இதை ரொம்ப தெளிவாக சொல்ல முடியும். ஸ்டோன்ஸ் வந்து எனர்ஜி சேவர், ரியலாக பூமியில் கிடைக்கிறது, பாறைகளில் கிடைக்கிறது, அதுக்கப்புறம் கடலில் முத்து பவளம் கடலில் தான் கிடைக்குது. அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டோனுக்கும் ஒவ்வொரு பவர், தனித்தன்மை இருக்கு. யாரு எந்த ஸ்டோனை அணியணுன்றது பார்த்து செலக்ட் பண்ணி ரொம்ப நல்ல குவாலிட்டியாக நீங்கள் போட்டால், நீங்கள் சொன்ன மாதிரி இத்தனோண்டு கல் கூட பெரிய வேலை கண்டிப்பாக செய்யும்.
சின்ன கல்லு பெத்த லாபம் இல்லைங்களா?
கண்டிப்பாக.
Super ma'am. Ma'am, இப்போ வந்து rasikal நீங்க கொடுக்கும் போது அது வந்து rasi நட்சத்திரம் பேஸ் பண்ணி ஒருத்தர் கொடுப்பீங்களா, இல்ல அவங்களுடைய ஜாதக கட்டம் வந்து அனலைஸ் பண்ணி அதுக்கேத்த மாதிரி நீங்க பிளானட்டரி பொசிஷன் வச்சு கொடுப்பீங்களா?
இல்லை, கண்டிப்பாக ஜாதக கட்டத்தை அனலைஸ் பண்ணி அதுக்குள்ள அவங்களுடைய நவரத்தினங்கள் என்னன்றதை நம்ம கொடுப்போம். என்னன்னா அந்த டைம்ல நடந்துட்டு இருக்கோம். ஒருத்தருக்கு வந்து தசா புத்தி வந்து இப்போ ராகுவே எடுத்துப்போம், ராகு தசை போயிட்டு இருக்கு. ஆனா ராகு உங்க ஜாதகத்துல 8வது இடத்துல இருக்கு. அப்போ போய் ராகுவுடைய கல்லை கொடுத்தா அவர் வந்து கெட்டவன், ஸோ அவருக்கு கெட்டது பண்ணுவார். அந்த சமயத்தில் நீங்கள் ராகு கல் கொடுத்தா அந்த டைமில் அவங்களுக்கு கெடுதல் தான் நடக்கும். அது மாதிரி ராகு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீரோட்டம் இல்லாமல், கம் நீரோட்டம், அதுக்கப்புறம் ஸ்க்ராச்சஸ்ஸு உடஞ்சது, இதெல்லாம் போட்டால் நமக்கு நெகட்டிவாக தான் இருக்கும். வீட்டில் கண்ணாடியே உடஞ்சி போனால் வச்சுக்கூடாதுன்ற போது ஸ்டோன்ஸ் எப்படி நம்ம வச்சுக்க முடியும்னு சொல்லுங்கள்.
நிச்சயமா மேம். இப்போ நாங்க வாங்குற கல்லு வந்து ஒரிஜினல் தானா இல்லையா அப்படிங்கறத நாங்க ரொம்ப சிம்பிளா அதை டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்க முடியுமா மேம்?
கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். அந்த ஸ்டோன்ஸுடைய இயற்கை குணநலன்கள் அப்படின்னு இருக்கு, ஒவ்வொரு ஸ்டோன்ஸுக்குமே இருக்கு. ஸோ நம்ம வந்து பேசிக்காக என்ன நாலேஜ், அதாவது இப்போ நீங்கள் தலைவலி அப்படின்னா எல்லாரும் போய் டாக்டர்ஸை பார்க்கறதில்ல, மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு தலைவலிக்கு மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துருவோம். அப்படியே அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பாட்டி வைத்தியம் சொல்லிட்டு வீட்டில் ஒரு கஷாயம் பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் ஒன்லி தலைவலி அப்படின்றது தான். அதுக்கும் மேலே ஒரு டீப்பாக வேற ஒரு டிசீஸ் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் டாக்டரை பார்த்து தான் ஆகணும். ஸ்கேன் ரிப்போர்ட் எடுக்கணும். எல்லாமே நீங்கள் எடுத்து பார்த்து சொன்னாதான் உங்களுக்கு வந்து அந்த மாத்திரை மெடிசன் வேலை செய்யும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டெம்ப்ரவரி சொல்யூஷன் தான் கிடைக்கும். ஸோ அதனால் ஸ்டோன்ஸுன்னு சொல்லி பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு இதில் வந்து ஜெம் ஸ்டோனில் வந்து நிபுணத்துவம் தெரிஞ்சவங்களை பார்த்து அவங்க கிட்ட நீங்கள் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது, அதிர்ஷ்டம் கூட.
Okay ma'am. சில பேர் பாத்தீங்கன்னாக்கா நவரத்தினங்களும் சேர்ந்த மாதிரி ஒரு மோதிரம் போடுறாங்க இல்லைங்களா, அது வந்து வேலை செய்யுமா மேடம்? ஏன்னா சில பிளானட்ஸ் வந்து ஃபாரா இருக்கும், சிலது வந்து அகேன்ஸ்டா இருக்கும் இல்லைங்களா? அப்ப 9 விதமான கற்களையும் சேர்த்து ஒரே மோதிரமா போடுறது சரியா தவறா?
அது வந்து 10 10 சென்ஸ் தான் போடுவாங்க. அதில் வைரம்ன்றது வந்து ஒரு 10 சென்ஸ் இருக்கு, அதுதான் நமக்கு வேலை செய்யும். ஆனால் இந்த 9 கல்லும் போடுறவங்க வந்து எல்லாரும் போட முடியாது. 7ல் பிறந்தவங்க, 2ல் பிறந்தவங்க, அது மாதிரி கேது ஆதிக்கம், அந்த சந்திரன் ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு வேலை பண்ணாது. ஆனால் 9ல் பிறந்தவங்க, செவ்வாய் ஆதிக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த 9 ஸ்டோன் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும்.
Super ma'am. அதே மாதிரி மேம், இப்போ வந்து கற்கள் அப்படிங்கும்போது அந்த கல்லை வந்து நமக்கு வந்து வேலை செய்யுதா அப்படிங்கறத எவ்வளவு காலகட்டத்துக்குள்ள நாங்க தெரிஞ்சுக்க முடியும்? இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு கல் வாங்குறேன், இது வேலை செய்யும்னு சொல்றீங்க, நான் போடுறேன், எவ்வளவு காலகட்டத்துக்குள்ள எனக்கு அந்த ரிசல்ட் தெரியும்?
ஆக்சுவலாக நெகட்டிவ்ன்றது வந்து இம்மீடியட்டாக தெரிஞ்சிடும், சரியா? ஆனால் பாசிட்டிவ் தெரியறதுக்கு டைம் ஆகும். ஸோ நெகட்டிவ் அப்படின்னாவே நீங்கள் அந்த 24 ஹவர்ஸில் மாற்றிடுங்க. ஏன்னா டைமண்ட்க்கு மாத்திரம் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து 3 நாள் வச்சு பாருங்கள், ஒர்க் அவுட் ஆகலைன்னா நமக்கு கொடுத்துருங்க, நாங்கள் காசு ரிட்டர்ன் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அந்த டைமண்ட்க்கு மாத்திரம்தான் நம்ம மக்கள் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. ஐஜி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, டி கலரா என்ன கலர். ஏன்னா அதே மாதிரி எல்லா ஸ்டோன்ஸ்க்குமே இருக்குது அந்த பியூரிட்டி. பட் வந்து இங்கே சர்டிஃபிகேட்ஸ் வந்து ஒரிஜினலாக கொடுக்குறாங்களா இல்லையா நமக்கு தெரியாது, அது லேபை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி அந்த ஸ்டோன்ஸ் வந்து ஒரிஜினலாக இருந்து நம்ம ஜாதகத்துக்கும் ஒத்து போயிருந்தா கண்டிப்பாக வேலை செய்யும்.
ஓகே. ஆனா வைரம் அப்படிங்கும் போது வைர மூக்குத்தி, வைரத்தோடு வந்து நார்மலா எல்லாரும் அணியக்கூடிய ஒரு விஷயம் தான் இல்லைங்களா? யாரு இதை அணியவே கூடாது அப்படின்னு நீங்க யாரை சொல்வீங்க மேம்?
சுக்கிரன் கெட்டு போய் 8வது இடத்துல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அணியவே கூடாது. அதாவது சுக்கிரன் சப்போஸ் வந்து இவங்க கும்ப லக்னத்தில் பிறந்துட்டு சுக்கிரன் வந்து 8வது இடத்துல அதாவது கன்னியில் உட்காந்துட்டாரு அப்படின்னு சொல்லும்போது அவங்க அணியக்கூடாது. இதில் வந்து ஒரு விஷயம் என்னன்னா, நான் கேபி astrology பார்க்குறேன். இதில் நீச்சம் உச்சம்லாம் கிடையாது, டிகிரிஸ் தான். ஸோ டிகிரி ரொம்ப கம்மியாக இருக்கவங்க அந்த கிரகம் இப்போ வந்து அதே வந்து மீன லக்னத்தில் மீனத்தில் தான் சுக்கிரனே உச்சமே இருக்கிறான். அப்போ மீன ராசியில பிறந்தவங்க கண்டிப்பா வைரம் போட்டுக்கலாம். ஆனா எல்லாரும் சொல்லுவாங்க, இல்ல நீங்க எல்லோ சஃபேர் தான் போடணும், குரு கெட்டு போயிட்டுதான் கண்டிப்பா அது வந்து வேலைக்கு ஆகாது. ஸோ எந்த கிரகம் அந்த ஜாதகத்துல ஜாதகம் பார்த்து இந்த ரொம்ப நாலேஜ் இருக்கிறவங்களால மாத்திரம்தான் ஒருத்தருக்கு வந்து நல்ல ஸ்டோனை கொடுக்க முடியும்.
சூப்பர் மேம், தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க மேம். இப்போ நிறைய பேர் வந்து பிசினஸ் பண்றாங்க, ஆண்டர்பிரினர் ஆகணும்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கு இல்லைங்களா? இந்த ஸ்டோனை நீங்க உங்க கல்லாப்பட்டியில உங்க கேஷ் பாக்ஸ்ல வச்சீங்கன்னாக்கா பண வரவு அதிகமாகும் அப்படின்னாக்கா காமனா எல்லாருக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஒரு ஸ்டோன் இருக்கா?
ஒரு ஸ்டோனு அப்படின்னு சொன்னா அது வந்து அமெத்திஸ்ட். ஆனா நம்ம சொல்றது வந்து ஒரு 7 ஸ்டோன்ஸ் வச்சிருக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அமெத்திஸ்ட்டு, கார்னெட்டு, அதுக்கப்புறம் வந்து சிட்ரின்றது எல்லோ கலர், அது ரொம்ப பவர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கி குவாட்ஸ் வைக்கலாம், டைகர் ஐ வைக்கலாம். ஸோ இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஒரு உங்களுடைய கேஷ் பாக்ஸில் வச்சுக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு கேஷ் ஃப்ளோ இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு கல் சும்மா நீங்கள் சொன்னீங்க இல்லையா, சின்ன கல் வேலை செய்யும்ட்டு கேஷ் பாக்ஸில் வைக்கிறது வந்து சின்னதாக வைக்கவே கூடாது. அது கொஞ்சம் பெருசாக அந்த பைரேட்டுன்னு ஒரு ஸ்டோன் இருக்குது, அது ரிங்காலாம் போடவே கூடாது. நிறைய பேர் அதை வந்து பிரேஸ்லெட் எல்லாம் போட்டுக்கிறாங்க. என்னுடைய அட்வைஸ் வந்து பைரேட் வந்து கையில் அணியக்கூடாது, உடம்புல இருக்கக்கூடாது. ஆனால் கேஷ் பாக்ஸில் இருந்தால் எங்கே இருந்த கேஷையும் ஈர்த்து கொண்டுட்டு வர பவர் வந்து அந்த பைரேட் ஸ்டோனுக்கு இருக்குது.
ஓகே மேம், இப்போ டைமண்ட் அப்படிங்கும் போது அதுவும் பாத்தீங்கன்னாக்கா எல்லாராலையும் வாங்க முடியாது இல்லைங்களா? இப்போ அதுக்கு பதிலா லேப் ப்ரொடியூஸ்டு டைமண்ட்ஸ் எல்லாம் வருது இல்லைங்களா? இந்த டைமண்டும் இந்த ஒரிஜினல் டைமண்டுக்கும் வந்து ஒரே அளவு தான் பவர் இருக்குமா? எது நல்லா வேலை பண்ணும்?
கண்டிப்பா இது ரொம்ப நல்ல கொஸ்டின் சரண்யா. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்து லேப் கிரவுண்ட் டைமண்ட் வந்துட்டு இருக்கு, ரொம்ப பிரபலம் ஆயிட்டு இருக்கு. அது வந்து ஈக்குவல் பவர் டு டைமண்ட், அப்படியே டைமண்ட் பவர் இருக்கும். டைமண்ட் வந்து இப்போ இருக்கிற கல்லை தான் மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து வைரஸ் சுரங்கம் போய் எடுத்து அதை கஷ்டப்பட்டு இது பண்ணுறதுக்கு இப்போ இந்த லேப் க்ரௌன் டைமண்ட்றது வந்து ஈக்குவல் பவர். சொல்ல போனால் டெஸ்ட் டியூப் பேபி, டெஸ்ட் டியூப் பேபிக்கு உயிர் இருக்கா இல்லையா?
இருக்கு மேம்.
அவங்களும் இன்னைக்கு எவ்வளோ பேர் பிறந்து வளர்ந்துருக்காங்க இல்லையா? ஸோ அந்த டெஸ்ட் டியூப் பேபி தான் இந்த லேப் கிரவுண்ட் டைமண்ட். இதில் வந்து எப்படி வந்து இப்போ ஐஸ் கியூப் இருக்கு, ஐஸ் கியூப் வந்து நீங்கள் வந்து காஷ்மீர் போனீங்கன்னா அது பாட்டில் இருக்கும். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஐஸ் கியூப் ஆகும். அதுதான் lab grown diamond.
Okay ma'am. அதே மாதிரி அமெரிக்கன் டைமண்ட், ஜெர்கான் அதுக்கெல்லாமும் கூட வேல்யூ இருக்குமா?
இல்லை, கண்டிப்பாக இருக்காது.
பவர்.
அமெரிக்கன் டைமண்டும் இல்லைன்னா ஜர்கானும் வந்து அந்த அளவுக்கு பவர் கொடுக்காது. பட் லேப் க்ரௌன் டைமண்ட் வந்து நிச்சயமாக பவர் கொடுக்கும். இது ஈக்குவல் டு டைமண்ட். இது வந்து தோஷம் இல்லாதது நமக்கு கிடைக்கும். இதுலேயுமே சில பேர் வந்து ஐஜி எல்லாம் போட்டிருக்காங்க, ஜேகே குவாலிட்டி எல்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் வாங்காதீங்க. இதில் அட்லீஸ்ட் லேப் க்ரௌன் தானே வாங்க போகிறோம், டைமண்ட்க்கு பதிலாக டாப் குவாலிட்டி போட்டுருங்க. VS1. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதில் டி கலர் இருக்கு. அதுக்கப்புறம் அதில் வந்து கட்டிங் இருக்கு. எல்லாமே excellent, ideal cut, excellent excellent போட்டிங்கன்னா கூட அது வந்து ஐஜி சர்டிஃபிகேட்டே உங்களுக்கு கிடைக்குது. அதில் வந்து உங்களுக்கு ரேட்டு, உங்களுக்கு இந்த டைமண்ட் வாங்குறதை விட ரேட்டு கம்மி. நம்ம எல்லாரும் அணிஞ்சிக்கலாம். நெகட்டிவ்ஸ் கண்டிப்பாக வராது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது, என் மக்களுக்கு டைமண்ட் கிடைக்கல, வாங்க முடியல அப்படின்னா நீங்கள் லேப் க்ரௌன் போயிடுங்க. ஆனால் வந்து உங்களுக்கு இதுக்கு ரிட்டர்ன் வேல்யூ இல்லை அப்படின்னா கூட இது நிச்சயமாக அது ஒரு மாதத்தில் வேலை செய்யும்னா இது 3 மாதத்தில் வேலை செய்யும். ஆனால் பெர்மனண்ட்டாக கண்டிப்பாக வேலை செய்யும்.
Okay ma'am. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா 10 விரல்ல வந்து எந்த விரல்ல எந்த ஸ்டோன் போடுறது, இது அடுத்த ஒரு குழப்பம் இருக்கு இல்லைங்களா? சில பேர் சொல்றாங்க ரிங் விரல், இந்த ரிங் ஃபிங்கர்னு சொல்றோம், மோதிர விரல், இது வந்து எக்ஸ்க்ளூசிவா மோதிரங்கள் போடுவதற்கு. சில பேர் பாத்தீங்கன்னாக்கா கட்ட விரல்ல கூட போட்டுக்கிறாங்க மேம். எந்த ஃபிங்கர்ல போடுறது?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு விஷயத்துக்கு. இது வந்து புதனுக்கு, இது வந்து சூரியனுக்கு, இது வந்து சனிக்கு, இது வந்து குருக்கு, இது வந்து சுக்கிரனுக்கு, இது வந்து சுக்கிரன் வீடு அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கு இருக்கு. ஆனால் இந்த மோதிர விரல் மாத்திரம் ஸ்பெஷலாக நீங்கள் என்ன வேணால் போட்டுக்கலாம். நீங்கள் டைமண்ட் போடலாம், எம்ராய்டு போடலாம், ப்ளூ சஃபயர் போடலாம், எந்த ஸ்டோன் வேணாலும் போடலாம். ஏன்னா இது டைரெக்டாக கனெக்ட் டு பிரெயின், ஹார்ட் எல்லாத்தையோட கனெக்ட் ஆகுது. ஏன்னா முதல்ல போனோடனே நீங்கள் இந்த அக்குபஞ்சர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த விரலை ரொம்ப ப்ரெஸ் பண்ணி விடுவாங்க. ஸோ எதுக்காக அப்படின்னா இது வந்து அப்படி ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது.
நிச்சயமா மேம், நிச்சயமா. ஒரு ஃபைனல் கொஸ்டின் என்னன்னாக்கா, இப்போ சில ரத்தினங்கள் போட்டாக்க நமக்கு இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவிட்டிவையும் அது உறிஞ்சு விடும், அதனால அதை போடாதீங்கன்னு சொல்றாங்க. அது உண்மைதானா? அப்படி கூட செய்யுமா மேம்?
ஆமாம், என்னன்னா நமக்கு பிடிக்காத ஸ்டோன், நம்மளுக்கு ஒத்துக்காத ஸ்டோனை நீங்கள் போடும்போது, இப்போ நான் இந்த கோமேதக கல் பற்றி சொன்னேன். ஸோ அந்த கோமேதகம் வந்து ஒருத்தருக்கு வந்து ராகு நல்ல பொசிஷனில் இல்லை அப்படின்னும் போது நமக்கு இருக்கிற நெகட்டிவ்ஸை வந்து வெளிப்படுத்தும். அதுவும் அந்த ராகுவோட கல்லை வந்து யாராவது புதன் திசையில போட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதனும் ராகுவும் சேர்ந்தா சயின்டிஸ்ட்டுங்க டாப்பு. புதனும் ராகுவும் நமக்கு புதன் திசையில அந்த ராகு வரும்போது நல்லா இல்லைன்னா அவங்க மென்டலுங்க, என்ன பண்ண முடியும்? ஸோ நம்ம எப்போவுமே வந்து அந்த கனெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணி தான் போடவே போடணும். அப்போ நமக்கு நல்லா இருக்கும்.
நான் ஃபர்ஸ்ட் கேட்கும்போது கேட்டேன், குட்டி கல் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு. ஆனா அது இவ்வளவு மகிமைகள் வாய்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு நீங்க ஒவ்வொரு விளக்கம் கொடுக்க கொடுக்க ரொம்ப தெளிவா தெரிஞ்சது மேடம். ஒரு குருவாக இருந்த எங்க எல்லாருக்கும் அற்புதமான விளக்கங்கள் கொடுத்தீங்க. கோடானு கோடி நன்றிகள்.
நன்றி சரண்யா.
என்னங்க, அள்ள அள்ள குறையாத ரத்தினங்கள் மாதிரி அவ்வளவு விளக்கங்கள் மேடம் நமக்காகவே கொடுத்தாங்க இல்லையா? இதே மாதிரி இன்னும் பயனுள்ள விளக்கங்களோட அடுத்த நிகழ்ச்சியில நாங்க உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.